பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துலாம். நான் தோலெல்லாம் சீவி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய உருளைக்கிழங்கா நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு எப்போவுமே நம்ம கட் பண்ணும் போது தண்ணியில் போட்டு தான் வைக்கணும். நம்ம செய்யும் போது தண்ணியெல்லாம் அதை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் இதில் செய்யணும். ஏன்னா தண்ணியில் போடாமல் நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம்னா அது அப்படியே கருப்பாயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ நம்ம செய்யும் போது தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். இப்போ அதை பார்த்தீங்கன்னா நல்லா அதை கரண்டியால் கிளறி விட்டுருங்க எல்லாத்தையும். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோஸுமே நான் உங்களுக்கு எல்லா சமையல் வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே காய்கறி, காய், எல்லா காயும் இதில் எல்லா.